Hi friends, welcome to Mom's Lifestyle. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் vadagam வந்து வீட்டிலே நான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி வந்து என் மாமியார்கிட்டையும் சின்ன மாமியார்கிட்டையும் கேட்டு தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து நம்மளுக்கு சின்ன வெங்காயம் தான் தேவைப்படும். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுனால 1 கிலோ மட்டும் நான் எடுத்திருந்தேன். 1 கிலோ சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஃபுல்லாகவே தோல் நீக்கிட்டு நம்ம உரித்து எடுத்துக்கிடணும். இந்த 1 கிலோ சின்ன வெங்காயத்தோடு வந்து பார்த்திங்கன்னா 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு எடுத்துக்கிடணும். நான் வந்து ரசப்பூண்டு மாதிரி சின்ன பூண்டு தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து நான் உரித்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த vadagam வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். நம்மளுக்கு அந்த நியர்லி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெடி பண்ணோன்னா 20 டேஸ் பக்கம் ஆயிரும். ஸோ பட் ஆனால் ட்ரெடிஷ்னலாக நம்ம 1 இயர் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். ஸோ அதான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இதோட வந்து கல் உப்பு சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் அரைக்கும் போது இந்த மாதிரி மையாக அரைச்சிடாதீங்க. நான் ஃபஸ்ட்டு 2 பேட்ச் கொஞ்சம் மையாக அரைச்சிட்டேன். ஸோ இந்த தப்பு வந்து பண்ணிடாதீங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். மேக்ஸிமம் வந்து முடிஞ்சால் நறுக்கி எடுத்துருங்க. அப்படிலாம் சாப்பரில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையும் பூண்டையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. உப்பு சேர்த்து அரைச்சிடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெடி பண்ணிங்கன்னா அது ஒரு ஹாஃப் டே வரைக்கும் விட்டுருங்க. ஹாஃப் டே வரைக்கும் விட்டிங்கன்னா அதுலேருந்து நல்லா தண்ணி வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக அரைச்சதுக்கப்புறம் நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு அரை நாள் காலையில் நேரமாகவே இதை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அரை நாள் வந்து நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டிங்கன்னா அதிலிருந்து வந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். ஊற வைக்கிற பாத்திரமும் அலுமினியம் எடுக்காதீங்க. அந்த சின்ன மிஸ்டேக்கும் நான் பண்ணேன். ஸோ அலுமினியம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதே வந்து நீங்கள் சில்வர் பாத்திரமோ மண் பாத்திரமோ எடுத்திங்கன்னா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. வெங்காயம், பூண்டு, உப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அந்த தண்ணியை இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு அந்த சக்கையை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துருங்க. மீதி இருக்க தண்ணியை இந்த மாதிரி செப்பரேட்டாக வச்சுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், உளுந்து, வெந்தயம், இதோட வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் இது எல்லாமே சேர்க்கணும். என்னென்ன அளவு அப்படிங்கிறத வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நைட்டு வரைக்கும் ஊற வச்சுருங்க. ஏன்னா இந்த சீரகம், நம்ம போட்டிருக்க கடுகு, உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வரணும். ஊறி வந்தால் தான் வெங்காயத்தோடு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து நைட்டு வரைக்கும் ஊற வச்சுருங்க. அதே மாதிரி இந்த வெங்காயம், பூண்டு இந்த பேஸ்ட்டை தனியாக வச்சுருங்க. நைட்டு போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கும். ஸோ அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு இதோடு வந்து நம்ம வெங்காயம், பூண்டு எல்லாம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா அரைச்சி, அந்த பேஸ்ட்டையும் இதோட மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நல்லா கை நிறைய நல்லா பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். மிக்ஸ் பண்ணி இதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நைட்டு முழுக்க நல்லா ஊற விட்டுறணும்.
இந்த கலவையை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்கும். இந்த பதத்தில் தான் இருக்கும். நான் ஊற வைக்கிறதுக்கு வந்து மண் பாத்திரமே எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி லைட்டாக நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி இந்த பதம் அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எழுந்தோடனேமே ஒரு 50 கிராம் அளவுக்கு இந்த மாதிரி வந்து உளுந்தை நீங்கள் நனைய வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஊறி வந்திருக்கும். ஸோ நல்லா வெயில் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த உளுந்தை வந்து லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிருங்க. அரைச்சிங்கன்னா ஒரு கெட்டியான பேஸ்ட்டாக வரும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கலவையோடு வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது எதுக்குன்னா நம்ம உருண்டை பிடிக்கும் போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஒரு பாண்டிங்காக இருக்கும், அதுக்காகத்தான். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி உருண்டையாவோ இல்லை அப்படியே அப்படியே எடுத்து எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைம் காய வைக்கும் போதெல்லாம் டெரஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கீழே ஒரு கிளாத் போட்டு அதுக்கு மேலே வந்து நான் ஒயிட் கிளாத் போட்டிருந்தேன். டபுள் கிளாத் போடும் போது அந்த கீழே தண்ணி வந்து அப்சர்வ் ஆகும் போது எது மண் அந்த மாதிரி இருந்தால் கூட நம்மளுக்கு vadagaத்தில் ஏறாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டெரஸை க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக வந்து நான் பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டேன். மொத்தமாக நான் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ உருண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30-40 உருண்டை வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை வந்து அப்படியே ஓவர் டே வந்து ஃபுல்லாக நல்லா காய விட்டுருங்க. காலையில் வச்சிங்க அப்படின்னா ஈவினிங் போல் எடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் லைட்டாக ட்ரை ஆகி உள்ளே மட்டும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். ஸோ இங்கே வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல காக்கா தொல்லை கொஞ்சம் அதிகம். அதனால் மேலேயும் போட்டு நாங்கள் கவர் பண்ணி வச்சுருந்தேன். கவர் பண்ணதுக்கப்புறம் ஈவினிங் போல் அந்த vadagaத்தை நான் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி உதுத்து உதுத்து விட்டுறணும். ஸோ ஏன்னா அது லைட்டாக தான் ட்ரை ஆகிருக்கும், உள்ளே வந்து இந்த மாதிரி நல்ல ஈரப்பதமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு நாள் காய வச்சதை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா கையாட இந்த மாதிரி களைச்சி களைச்சி விட்டுருங்க. களைச்சி களைச்சி விட்டு அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓவர் நைட்டு மறுபடியும் அப்படியே வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஈரப்பதமே சுத்தமாக இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் 50 கிராம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நைட்டே நம்ம வச்சிடணும். நான் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை கொஞ்சம் மையாக அரைச்சதுனால எனக்கு ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஈரப்பதம் ட்ரை ஆகிற வரைக்கும் நான் எண்ணெய் சேர்க்கலை. vadagaத்துக்கு வெங்காயத்தை நல்லா கொரக்கொரனோ இல்லை நறுக்கியோ சேர்த்துருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவே கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அந்த ஸ்டேஜில் வந்து ஈவினிங் போல் எடுத்துகிட்டு வந்து vadagaத்தை எல்லாத்தையும் பிச்சு விட்டு 50 கிராம் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்க்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு பாண்டாகி கிடைக்கும். அதுக்காகத்தான் எனக்கு கொஞ்சம் நான் ஸ்டார்டிங்கில் லைட்டாக மையாக அரைச்சிட்டேன் பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து எனக்கு ஈரப்பதம் இருந்துச்சு. அந்த ஈரப்பதம் ட்ரை ஆகிற வரைக்கும் நான் ஒரு 2-3 நாள் நல்லா காய விட்டுட்டேன். ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்க்காம இருந்தீங்கன்னா vadagam வந்து இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா விளக்கெண்ணெயை வந்து லைட்டாக கையில் தொட்டு இந்த உருண்டையை இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி நான் பிடிச்சி விட்டேன். நீங்கள் மொத மொத உருண்டை பிடிச்சி வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ணிலாம் வைக்கக்கூடாது, பொத்துனாப்பில் தூக்கி அப்படியே வைக்கணும். ஸோ நம்ம வந்து எண்ணெயெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் உருண்டை லைட்டாக ட்ரை ஆக ட்ரை ஆக தான் நம்ம வந்து உருண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுக்கம் கொடுக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டே இறுக்கம் கொடுத்து பிடிச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து சுத்தமாக காயாது. ஸோ இதை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வரைக்கும்லாம் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. சின்ன சின்ன டிப்ஸ் தான், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக வேல அழகாக செய்யலாம். சம்மருக்கு நல்ல ஏற்ற ஒரு ரெசிபி தான் இது. ஸோ செஞ்சு வச்சிட்டோம்னா அந்த ஓவர் இயரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எண்ணெய் உருண்டையில் பிடிச்சி அதை காய வச்சிங்கன்னா அதை ஈவினிங் போல் எடுக்கும் போது லைட்டாக இந்த மாதிரி பாலம் பாலமாக வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் நம்ம என்ன பண்ணோன்னா இதே மாதிரி எண்ணெயை பிடிச்சி பிடிச்சி உருண்டைக்கு இறுக்கம் கொடுத்து கொடுத்து வைக்கணும். ஸோ இதே மாதிரி நல்லா காயிற வரைக்கும் இந்த ப்ராசஸை ரிப்பீட் பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டேஸ் இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். ஏன்னா நம்ம பிடிச்சி பிடிச்சி வைக்கும் போது அடுத்த நாள் காலையில் லைட்டாக இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே காயாமல் இருக்கும். அதனால தான் நல்லா ரெடி ஆயிருச்சு உருண்டை அப்படின்னா நீங்கள் என்ன பிடிச்சி வச்சாலும் அடுத்த நாள் நம்ம ஈவினிங் போல் எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பாலம் பாலமாக வெடிக்காது. ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெய்லி ஈவினிங் போல் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஓவர் நைட் நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த எண்ணெய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா 1 இயர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா vadagam கெட்டு போகாது. எனக்கு vadagam வந்து பார்த்திங்கன்னா நியர்லி 15 டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆச்சு. அது வரைக்கும் இந்த ப்ராசஸ்லாம் ரிப்பீட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இந்த மாதிரி கீழே போடும்போது டொக்கு டொக்குன்னு சவுண்டு வரணும். ஸோ நான் உடச்சி எடுக்க காட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு. உள்ளேயும் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகத்தை ரெடி பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் கொஞ்சம் லாங்கு தான். ஆனால் மீன் குழம்பு, கீரை குழம்பு, பருப்பு கடையிலோட ஃபைனலாக தாளித்து கொட்டினீங்கன்னா இதோட டேஸ்ட்டுக்கு எதுவுமே வர முடியாது. ஏன்னா இதை நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு பிடிச்சி தான் கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வீட்டில் செஞ்சு நான் ரெடி பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எண்ணெய் தடவி இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஓவர் இயர் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இடையில எடுத்து இதை காய வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஸோ ப்ராசஸை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். 1 கிலோ அளவுக்கு செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 24 உருண்டை கிடச்சிச்சு. நல்லா பக்குவமாக இதே மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்டோர் பண்ணலாம். மீன் குழம்புக்கெல்லாம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.